இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். உடைகிறது திமுக கூட்டணி, அதிலிருந்து காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறப் போகிறது என்று ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. அதன் பின்னணியில் நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது என்ற தகவலும் கூடுதலாக வந்திருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நடிகர் விஜய்க்கு கிடைத்த வரவேற்பும் இந்த விளம்பரமும் கொள்கை ரீதியாக உருவாக்கப்பட்ட பல இயக்கங்களுக்கு கிடைக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது மிக பெரும் கூட்டத்துடன் லட்சக்கணக்கான இளைஞர்கள், பொதுமக்கள் திரண்டிருக்க சென்னை சீரணி அரங்கில் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கட்சியை துவக்கிய பொழுது அன்றைக்கு பெரும்பாலான ஊடகங்கள் அந்த செய்தியை இருட்டடிப்பு செய்தார்கள். அதற்கு பிறகு மிகப்பெரிய விளம்பரம் யாருக்கு கிடைத்தது என்று கேட்டால் சினிமா நடிகர் விஜயகாந்த் மதுரையில் அவருடைய கட்சியை ஆரம்பித்த பொழுது அவருக்கு மிகப்பெரிய விளம்பரத்தை ஊடகங்கள் கொடுத்தார்கள். அதை தாண்டி பல நடிகர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது அவர்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய விளம்பரங்களை ஊடகங்கள் கொடுத்ததில்லை. ஆனால் நடிகர் விஜய் கட்சியை ஆரம்பித்து விக்கிரவாண்டியில் நடத்திய மாநாட்டை மிகப்பெரிய அளவில் ஊடகங்கள் விளம்பரப்படுத்தினார்கள். அதற்காக நடிகர் விஜய் கட்சியிலிருந்து பல கோடிகளை வாரி இறைத்து செலவு செய்தார்கள் என்று அன்றைக்கு பேசப்பட்டது. அதற்கு பிறகு மதுரையிலே நடத்திய மாநாடு, அந்த மாநாட்டை பற்றியும் மிகப்பெரிய அளவில் பேசினார்கள். அதற்கும் பல கோடிகளை செலவு செய்தார் என்று பேசப்பட்டது. இருந்தாலும் அந்த மாநாட்டிற்கு எதிராகவும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டது. கடைசியில் பல நகரங்களில் ஒவ்வொரு வாரத்திலும் சனிக்கிழமை நாட்களில் மக்கள் சந்திப்பு கூட்டங்களை நடத்தினார். கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் அவர் நடத்திய மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்ததற்கு பிறகு அந்த மக்கள் சந்திப்பு கூட்டங்களை நடிகர் விஜய் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக நடிகர் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வேறொரு அரசியல் வியூகத்தை நடிகர் விஜய் வகுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அவர் கட்சி ஆரம்பித்த பொழுது எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, யாரோடும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி, தமிழக எதிரி திமுக, அண்ணா திமுகவோடும் கூட்டணி இல்லை என்பதை போல மேடைக்கு மேடை பேசிக் கொண்டிருந்த நடிகர் விஜய் அவருடைய கருத்திலிருந்து இன்றைக்கு மாறுபட்டு அவருடைய அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து இப்பொழுது வேறொரு நிலைப்பாட்டை எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் திமுகவும் திமுகவின் ஆதரவு கட்சிகளும் நடிகர் விஜய்க்கு எதிராக விமர்சனங்களை வைத்த நேரத்தில் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்தார். அதை போலவே அன்புமணி அவர்களும் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதை போலவே அன்புமணி அவர்களும் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக நின்று பல கேள்விகளை அரசை நோக்கி எழுப்பினார்கள். செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டினார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அது சம்பந்தமான வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஒரு நீதிபதியையும் நியமித்தார்கள். இந்த வழக்கு இப்பொழுது வேகமாக விசாரணையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறார். அவருடைய கட்சியுடைய முக்கிய தலைவர்களை அழைத்து பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமான சூழ்நிலையை வைத்துக் கொள்ளுங்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமாக பொறுமையாக அவர்களை கடந்து செல்லுங்கள், பாரதிய ஜனதா கட்சியை பகைத்துக் கொள்ள வேண்டாம், அதே நேரத்தில் அவர்களோடு கூட்டணியும் வைக்க வேண்டாம் என்று ஒரு முடிவெடுத்திருப்பதாகவும், அதிமுக கூட்டணிக்கும் செல்ல வேண்டாம், அதிமுக கூட்டணிக்கு போய் தன்னுடைய வளர்ச்சியை சிதைத்துக் கொள்ள வேண்டாம் என்று நடிகர் விஜய் சொன்னதாகவும், திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், திமுகவில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் உடைத்து அந்த இரண்டு கட்சிகளையும் நடிகர் விஜயுடைய கட்சி கூட்டணியில் இணைத்தால் கிறிஸ்துவ மக்கள் வாக்குகள் கிடைக்கும், தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களின் வாக்குகளும் கிடைக்கும், மற்ற நடுநிலையாளர்கள் வாக்குகளும் கிடைக்கும். ஏற்கனவே நடிகர் விஜய்க்கு 35% வாக்கு வங்கி இருப்பதாக ஒரு சர்வே சொல்வதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது உண்மையா பொய்யா என்று ஆராய வேண்டிய நிலைக்குத்தான் தமிழக அரசியல் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடிகர் விஜய் இப்படி ஒரு திட்டம் போட்டு காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அப்படி நடிகர் விஜய் காங்கிரஸையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் நடிகர் விஜய் கட்சியின் கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் அன்புமணி எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுப்பார்? அன்புமணி அந்த கூட்டணிக்கு வருவதை திருமாவளவன் ஒப்புக்கொள்வாரா என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இப்படிப்பட்ட செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற ஊடகங்கள் உண்மையிலேயே விஜய் இப்படி ஒரு திட்டத்தில் இருக்கிறாரா என்பதை தெரிந்துதான் வெளியிடுகிறார்களா, அல்லது அவர்களாகவே கற்பனை செய்து இப்படிப்பட்ட ஒரு செய்தியை வெளியிட்டு நடிகர் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்களா? ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு திமுகவிற்கு அரசியல் ஆலோசனை கொடுக்க வந்த பீகார் பிராமணர் பிரசாந்த் கிஷோர் இப்படித்தான் திமுகவிற்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதாகவும் திமுக ஆட்சியை பிடிக்கும் என்றும் தனித்து போட்டியிட்டாலும் ஆட்சியை பிடிக்கும், கூட்டணிகளை வெறும் உதவிக்குத்தான் வைத்திருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தி அதன் மூலம்தான் வெற்றி பெற்றார்கள். திமுகவும் அண்ணா திமுகவும் அவ்வப்பொழுது இந்த அரசியல் நடைமுறையைத்தான் பின்பற்றுகிறது. இப்படிப்பட்ட அரசியலைத்தான் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து அந்த இரண்டு கட்சிகளும் தொடர்ந்து தமிழகத்திலே மாறி மாறி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறார்கள். ஆகவே அதை போன்றே ஒரு பெரிய கட்டு கதைகளை வெளியிட்டு ஈஸ்மன் கலரில் இப்படிப்பட்ட ரீலை எல்லாம் ஓட்டி அதன் மூலம் பல கூட்டணிகளை உருவாக்கி திமுக அண்ணா திமுகவிற்கு மாற்றாக ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று விஜய் கணக்கு போடுகிறாரா? அதற்காகவே திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்களை ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறதா என்பதற்கு காலம் பதில் சொல்லும். ஆனால் நடிகர் விஜயை நம்பி திருமாவளவனும் காங்கிரஸ் கட்சியும் வருமா என்ற கேள்விக்கு அந்த கட்சிகளினுடைய தரப்பிலிருந்து இல்லை என்றுதான் பதில் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நடிகர் விஜய் தரப்பிலிருந்து காங்கிரஸ் தலைவரோடு பேசிவிட்டோம், காங்கிரஸ் மேலிடம் விஜயோடு கூட்டணி வைக்கவே விரும்புகிறது, விஜயோடு கூட்டணி வைத்தால் ஆட்சியில் பங்கு கேட்கலாம், அதிகாரத்தின் மையத்திற்கு வரலாம், மீண்டும் தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சியை மிகப்பெரிய அளவில் வளர்த்து எடுக்கலாம் என்று மத்தியிலே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி நினைப்பதாகவும் அதற்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் தான் முட்டுக்கட்டை போடுகிறார்கள் என்றும் ஒரு செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்பது இன்னும் ஓரிரு மாதங்களில் தெரிய வரும். தொடர்ந்து தமிழகத்தில் ஊடகங்கள் எப்படி பொய்யான பிரச்சாரங்களை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி பொய்யான செய்திகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் கடந்த கால வரலாறுகள் சாட்சியம் அளிக்கிறது. அதை போல இந்த தேர்தலிலும் நடிகர் விஜயை சுற்றி இவ்வளவு பெரிய பிம்பத்தை ஏன் ஊடகங்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது? ஏன் ஒரு நடிகர் மட்டுமே நாடாள வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஊடகங்கள் எதிர்பார்க்கிறது என்கின்ற கேள்வியை மக்கள் கேட்க வேண்டும். என்றைக்கு மக்கள் இப்படிப்பட்ட கேள்வியை எழுப்புகிறார்களோ அன்றைக்குத்தான் இப்படிப்பட்ட தத்துவ சிந்தனை இல்லாத, கொள்கை இல்லாத, கோட்பாடு இல்லாத, மக்களை பற்றி கவலைப்படாத, கோட்டைக்கு மட்டுமே செல்ல வேண்டும் என்பதை மட்டுமே கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கின்ற சில நடிகர்கள் நாடாள வேண்டும் என்று கட்சி ஆரம்பித்து தமிழக அரசியல் மோசமாக போகின்ற நிலைமைகள் தடுத்து நிறுத்தப்படும் என்று நடுநிலையாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.